உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ரிங்ஸ்.
Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு புத்துணர்ச்சியோட நான் வந்து உங்களை நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அனுபவபூர்வமான ஒரு நாள். இன்னைக்கு வந்து இங்க நம்ம பாலாம்பிகைக்கு வந்து புவனேஸ்வரி அம்மா வந்து ஒரு கோவில் கட்டுறாங்க. அந்த பாலாம்பிகைக்கு கண் திறப்புக்கு நான் வந்தேன். பாலாவை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே நம்ம சாம்ராட் ஆன்மீகம் கிஷோரோட ஒய்ஃபு சரளா தான். சரளா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட சொன்னாங்க. நெமிலி பாலாவை பத்தி என்கிட்ட சொன்னாங்க. மேம் கண்டிப்பா போங்க மேம், கண்டிப்பா போங்க மேம். அப்பெல்லாம் எனக்கு பயங்கர ஹெல்த் இஷ்யூ இருந்தது, ஃபேமிலியில நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. எனக்கு பாலான்னா யாருன்னு கூட அப்ப தெரியாது. நெமிலியில ஃபர்ஸ்ட் போய் இந்த பாலா யாரு, பால திரிபுர சுந்தரி என்ன ஒரு மகிமைன்னு எனக்கு அப்பதான் தெரியும். அண்ட் படிக்கிற காலத்துல அந்த 2005ல இருந்து என் பசங்க படிச்சு முடிச்சு இன்னைக்கு என் பேரன் வரைக்கும் நான் பாலாவை விடவே இல்லை. என் வீட்லயும் நான் ஒரு பாலாவை வச்சு நான் வழிபாடு பண்றேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி செம்பாக்கம் போயிருந்தோம். அங்கேயும் பாலாம்பிகை கோயில், லலிதாம்பிகை இருக்கா. 3 நிலையில பாலா வந்து அங்க இருக்கா. குழந்தையா இருக்கா, அதுக்கப்புறம் பால கொஞ்சம் குமரியா இருக்கா, அப்புறம் தாயா இருக்கா. இந்த 3 நிலையும் அங்க நான் வந்து சேவிச்சுட்டு வந்தேன். ஸோ இன்னைக்கு எனக்கு இந்த பாலாக்கு என்ன ஏது ஒண்ணுமே எனக்கு தெரியாது. ஆனா அம்பாள் வந்து எப்பவுமே கடவுள் வந்து ஆளுங்களை சூஸ் பண்ணுமே தவிர நாம வந்து சூஸ் பண்ணவே முடியாது. ஆன்மீகம்ங்கிறது அதுதான். நீ பக்தி எப்படி வேணாலும் இருக்கலாம், பக்திக்கு வந்து ஒரு அளவு கிடையவே கிடையாது. இப்படிதான் இருக்கணும் பக்தி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ இன்னைக்கு காலையிலையும் அவசர அவசரமா நான் கிளம்பிட்டு இன்னைக்கு என்ன ஹோமம்னு சொன்னாங்க என்ன, ஆனா இன்னைக்கு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பாலாவுடைய திருவுருவத்தை நான் வந்து அழகா கண் திறப்பு நான் பார்ப்பேன், இந்த பூஜையில நான் கலந்து கொள்ளுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது.
ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாருங்க ஆன்மீக அனுபவங்கள் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா பாலா வந்து இருக்கா அப்படின்னாலே அவளுடைய கால் கொலுசுதான். அது இங்க ஓடும் அங்க ஓடும், நம்மளை இருக்கவே விடாது. அப்ப நான் புவனேஸ்வரிகிட்ட கேட்டேன், உங்களுடைய ஆன்மீக அனுபவங்கள்னா ஏன் பாலாவை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னு. ஏன்னா பாலாம்பிகைக்குன்னு பெருசா கோவில்கள் வந்து கிடையவே கிடையாது. லலிதா திரிபுர சுந்தரி இருக்கா, திருமெய்யச்சூர்ல லலிதாம்பிகை இருக்கா. ஆனா பாலா அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட திருக்கோவில் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பெருசா இல்லை.
புண்ணியமூலின
தேனோ விசேஷதாக யோனி முத்ராப்தி பிரதர்சிய நானா உபச்சாராணி விதாய.
பாத்யாச்சமனார்யான் தத்வா வஸ்திரகந்த குசுமாக்ஷதைரभ्यர்च्य ஆத்மதத்வ வித்யா சிவதத்வேभ्यो நமः. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகா திரிபுரசுந்தரி.
சிவனினுடைய குழந்தை ரூபம் வந்து நம்ம முருகப்பெருமான்னு சொல்றோம் இல்லையா, அதே போல இந்த தாய் லலிதா பரமேஸ்வரியினுடைய குழந்தை உருவம் தான் நம்மளுடைய பாலா. ஸோ நம்ம லலிதா பரமேஸ்வரிய ஒரு குழந்தை ரூபத்துல வந்து பாக்குறோம். எப்பவுமே ஒரு பட்டுப்பாவாடை சட்டையோட ஒரு கொலுசோட தான் அவ வந்து எங்க பார்த்தாலும் சுத்துவா. ஸோ பாலாக்கு யாரை பிடிச்சதோ அவங்க கிட்ட அவ வந்து ஒட்டின்றுவா, அவங்கள விடவே மாட்டா. அப்படிதான் நம்ம புவனேஸ்வரியை இந்த பாலாம்பிகையை வந்து அவளுக்கு பிடிச்ச அவ ஏத்துன்னு இருக்கானே தவிர புவனேஸ்வரி அவங்க வந்து தேர்ந்தெடுக்கல ஒரு பாலா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அனுபவத்துல அவங்க ஒரு அழகான திருக்கோவில் வந்து இந்த பாலாம்பிகைக்கு வந்து கட்ட போறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த பாலா வந்து ஒரு நல்ல இடத்துல போய் அவ பிரதிஷ்டாவா, அது இடத்த அவ தேர்ந்தெடுத்துக்குவான்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பாலாவை வந்து நம்ம ஒரு நல்ல திருக்கோவில்ல கொண்டு போய் உட்காந்து வைக்கிறதுக்கு நம்மளும் புவனேஸ்வரிக்கு நம்மளால இயன்ற உதவிகளை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இந்த பூலோகத்துல அம்பாளோ இல்ல சிவனோ இல்ல பெருமாளோ எந்த சக்தியாக இருக்கட்டும், அவங்க எங்க இருக்கணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணிப்பாங்க. யார் மூலமா இருக்கணும் அப்படிங்கறத அவங்க முடிவு பண்றதுதான். ஸோ எல்லாமே சக்தி மயம்தான். இன்னைக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கும் வாய்ப்பையும் கொடுத்த புவனேஸ்வரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல கிஷோர் மற்றும் சரளாக்கு என்னுடைய நமஸ்காரங்களையும் நன்றியும் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் இல்லாமல் Samrat Aanmeeham இல்ல கிஷோரினுடைய எந்த பூஜைகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வைபவங்களாக இருந்தாலும் சரி, நான் இல்லாம அவரும் பண்ணவே மாட்டார். அதனால கிஷோருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.
ஹலோ,
லொக்கேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.